வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சங்கடஹர சதுர்த்தி விரதம் எப்படி இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் இருக்க வேண்டும், இந்த விரதத்தை மேற்கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரிய மிக உயர்வான விரதம் சதுர்த்தி விரதம் என்றும் சொல்லலாம். தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடி வருகிறோம். ஏப்ரல் 2025ஆம் ஆண்டு சங்கடஹர சதுர்த்தி விகட சங்கடஹர சதுர்த்தி விரதமாக கொண்டாடப்படுகிறதாம். தமிழ் புத்தாண்டின் முதல் சங்கடஹர சதுர்த்தி ஏப்ரல் 16ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது என்றும் சொல்லலாம். சங்கடஹர சதுர்த்தி விரதம் ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ண பட்சத்தின் 4வது நாளில் வருகிறதாம். அன்றைய நாளில் விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபட்டால் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியம் செல்வம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. 25ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதி விகட சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. 25ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் தேதியன்று விகட சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. ஏப்ரல் 16ஆம் தேதியன்று காலை 11:58 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 17ஆம் தேதி பகல் 1:24 வரை சதுர்த்தி திதி இருக்கிறது என்றும் சொல்லலாம். சதுர்த்தி வழிபாடு மாலை நேரத்தில் செய்யப்பட வேண்டும் என்பதால் ஏப்ரல் 16ஆம் தேதியை சங்கடஹர சதுர்த்தியாக வழிபடப்படுகிறது என்றும் சொல்லலாம். சங்கடஹர சதுர்த்தி நாளில் பக்தர்கள் சூரிய உதயம் முதல் சந்திர உதயம் வரை விரதம் இருக்க வேண்டுமாம். சிலர் முழு உபவாசமாக கூட இருக்கலாம். சிலர் பழங்கள் மற்றும் பால் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். அதே போல பக்தர்கள் காலையில் விநாயகர் பூஜை செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் படத்தை அலங்கரித்து பழங்கள், அருகம்புல், குங்குமம், புத்தகம், தேங்காய் மற்றும் அர்ச்சதை வைத்து வழிபட வேண்டுமாம். விநாயகர் மந்திரங்கள் மற்றும் துதி சொல்லி வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். சங்கடஹர சதுர்த்தியில் சந்திரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதாம். பக்தர்கள் சந்திர உதயத்திற்காக காத்திருப்பார்களாம். சந்திரன் உதித்த பிறகு சந்திரனுக்கு அர்க்கயம் கொடுப்பார்கள் என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு விநாயகர் பூஜை செய்து என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சங்கடஹர சதுர்த்தி நாளில் நாள் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் அன்றைய நாளில் மாலை நேரத்தில் அருகம்புல் சாற்றி விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபட்டாலும் அவர்களுக்கு விநாயக பெருமான் அருளை வழங்குவார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சங்கடஹர சதுர்த்தி அல்லது சங்கஷ்டி சதுர்த்தி என்பது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் மற்றும் துன்பங்களை நீக்கி அர்ப்பணிக்கப்பட்ட முக்கியமான விரத நாள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் பக்தியுடனும் ஆர்வத்துடனும் விநாயக பெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள் தீரும் என்றும் சொல்லலாம். என்பது துன்பம் என்றும் ஹர என்பது நீக்குதல் என்றும் பொருளாகுமாம். சங்கடஹர என்றால் சங்கடங்களிலிருந்து விடுதலை அல்லது துன்பங்களிலிருந்து விடுபடுதல் என்பதை உணர்த்துகிறதாம். அதே போல விநாயகரை வழிபடுவதன் மூலம் ஒருவர் துன்பத்திலிருந்து விடுபடலாம் என்றும் சொல்லப்படுகிறது.
விநாயகரின் பிறந்த நாளாக கொண்டாடப்படும் vinayagar sathurthi ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில் கொண்டாடப்படுகிறது என்றும் சொல்லலாம். அதே போல விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய சங்கடஹர சதுர்த்தி மகா சங்கடஹர சதுர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறது. சதுர்த்தி விரதம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடிய பின்பு பிள்ளையாரை வழிபட வேண்டுமாம். அந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் விநாயகரை பூஜை செய்த பின்பு சந்திரனை வணங்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல விநாயகருக்கு சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லலாம். இதனால் விரதம் மேற்கொள்பவர்களின் சகல சங்கடங்களும் விநாயகர் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுகிறது. சதுர்த்தி என்பது சங்கடங்களை தீர்க்கும் நல்ல நாளாகவும் சொல்லப்படுகிறது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், அதாவது துன்பங்கள் அனைத்தையும் தீர்த்து நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய விரத நாளாகவும் சொல்லலாம். முழு முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு முதல் முதலில் அன்னை பார்வதி தேவிக்கு உபதேசித்த விரதம் சங்கடஹர சதுர்த்தி விரதம் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரை மாதம் முதல் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. பட்சம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியே வர சதுர்த்தி என்றும் சொல்வார்கள். இந்த சதுர்த்தியில் சந்திரனை தரிசிப்பதும் நான்காம் நாள் பிறையை தரிசிப்பதும் கெடு பலன்களை கொடுக்குமாம். ஆனால் நாளை கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்றும் சொல்லப்படுகிறது. சந்திரனை வழிபடுவதும் விநாயகர் பெருமானுக்கு விரதம் இருந்து மந்திரங்களை சொல்லி வழிபடுவதன் மூலமாக வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். தீராத கடன்கள் அனைத்தும் தீர்ந்து நம் சங்கடங்கள் அனைத்தும் மறைந்து நிம்மதியாக வாழ்க்கை வாழ சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு இந்த மந்திரங்களை சொல்லி விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். நீராடிய பிறகு சுத்தபத்தமாக விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் அனைத்தையும் தயார் செய்ய வேண்டும். நாள் முழுவதும் விரதம் இருப்பது ரொம்பவே விசேஷமானதாகும். முடியாதவர்கள் பால் மற்றும் பழங்களை எடுத்துக்கொண்டு விரதத்தை தொடங்கலாம். இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால் அலங்கரித்து மாலை சாற்றி வெள்ளையர்க்கு மாலையும் கோர்த்து விநாயகர் பெருமானுக்கு போட வேண்டுமாம். அதே போல நெய்வேத்தியமாக சுண்டல், அப்பம், பழங்கள், மோதகம், விநாயகர் பொங்கல், கொழுக்கட்டை, சித்திரானங்கள் என்று விநாயகருக்கு பிடித்த பொருட்களை படைக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு அவனுக்கு உரிய மந்திரமான இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். சுக்லம் பரதம் விஷ்ணும் சசி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் விங்கா உபசாந்தியே என்ற இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபட வேண்டும். இந்த மந்திரத்திற்கு உண்டான பொருள், உன்னை நினைத்து பூஜைகளை துவங்குகிறேன், நாமல் இந்த பூஜையை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதே இந்த மந்திரத்தின் பொருளாகுமாம்.
கொண்டு அர்ச்சனை செய்து விநாயகர் அவல், விநாயகர் புராணம் போன்றவற்றை படிக்க வேண்டுமாம். அதே போல அன்றைய நாளில் விநாயகர் பெருமானை மனதில் நிறுத்தி கொண்டு பூஜை செய்வது ரொம்பவே நல்லதாகும். சொல்லித்தான் சந்திரன் தான் செய்த செயலிலிருந்து விநாயகரிடம் பாவ விமோசனம் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல நமக்கு ஏற்பட்டு இருக்கிற தோஷங்களிலிருந்தும் சாபம், பாவம், தரித்திரம் அனைத்திலிருந்தும் விமோசனம் பெற்று கடன் என்னும் துன்பத்திலிருந்து நம்மை விடுதலை செய்து செல்வ செழிப்போடு குடும்பத்தில் மகிழ்ச்சியை நிலைத்திருக்க செய்பவர் விநாயகர் பெருமானை இந்த முறையில் வழிபட்ட பின்னர் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று 16 வகையான பொருட்கள் அபிஷேக ஆராதனை அவருக்கு செய்வதை கண்குளிர தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரை மாத சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபடுவதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கும் பொருளாதார கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை மேலோங்கும் என்றும் சொல்லலாம். நாட்களாக நோயினால் அவதிப்பட்டவர்கள் நோய் நீங்கி பூரண உடல் நலம் பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும் என்றும் சொல்லலாம். திருமணம் தாமதமாகும் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்றும் சொல்லப்படுகிறது. பெருமான் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் இடையில் அமைந்திருக்கும் வடிவத்தை கஜமுக அனுகிரக வடிவம் என்றும் சொல்லலாம். அதே போல விநாயகர் யானை முக வடிவத்தலை அவர் ஓம்கார வடிவம் என்பதை எடுத்துரைக்கிறதாம். பெருமானுக்கு 4 கரங்களுடன் தும்பிக்கையும் சேர்ந்து 5 கரங்கள் இருக்கிறதாம். எனவேதான் இவருக்கு ஐங்காரன் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லலாம். இந்த 5 கரங்களும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்தல் ஆகிய 5 தொழில்களையும் செய்கின்றன என்பதை உணர்த்துகிறது என்றும் சொல்லலாம். கரும்பு, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், அவல், துவரை, அவரை, இளநீர், தேன், பயறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை, மோதகம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம் என்றும் சொல்லலாம். அதே போல விநாயகருக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் என்றால் மிகவும் விருப்பமாகுமாம். அருகம்புல் வைத்து வழிபட்டால் பிறவி பிணை நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் ஒருவருக்கு கேது திசை நடக்கும்போது கேதுவுக்கு உரிய தெய்வமான விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தால் இன்பமான வாழ்க்கை அமையும் என்றும் சொல்லலாம். அதே போல கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அந்த திசையில் உள்ள விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தால் சிறப்பான பலன்களை பெற முடியும் என்றும் சொல்லலாம். பெருமாள், சிவபெருமான் ஆகியோருக்கு முறையாக சிற்ப முறைப்படி உருவங்கள் செய்து வழிபட வேண்டியது ரொம்பவே முக்கியமாகும். அப்படி இல்லை என்றால் அந்த வழிபாட்டிற்கு உரிய பலன் கிடைக்காது என்றும் சொல்லலாம். ஆனால் விநாயகருக்கு இந்த முறைகள் எதுவும் கிடையாதாம். சிறிது மஞ்சத்தூளோ அல்லது சந்தனமோ கொண்டு சின்ன குழந்தை ஒன்று பிடித்து வைத்தால் கூட அதில் பிள்ளையார் எழுந்தருளி அருள் பாலிப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. பிள்ளையார், சூரியன், அம்பிகை, விஷ்ணு, சிவன் என்று ஐம்பெரும் தெய்வங்களையும் ஒரே நேரத்தில் ஒரே பீடத்தில் வைத்து பூஜை செய்யப்படுவதற்கு கணபதி பஞ்சாயதனம் என்று பெயராகுமாம். ஐந்து மூர்த்திகளின் நடுவில் விநாயகர் பெருமான் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். சிவனுக்கும் அம்பாளுக்கும் இடையில் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கும் வடிவத்தை சோமஸ்கந்தர் வடிவம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. பெருமானுக்கு உரிய மந்திரமான இந்த மந்திரத்தை காலை எழுந்தவுடன் பூஜை செய்யும் பொழுது ஒரு முறை சொல்லி பாருங்க. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புன்றியின் வைத்தடி போற்றுகின்றேனே.